அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் பலதானிய விதைப்பு. பலதானியம்னா என்ன? ஒரு பயிர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நிலத்தில் பல்வேறு வகையான சத்துக்கள் உள்ள தானியங்களை வளர்த்து குறிப்பிட்ட காலத்தில் அதை மடக்கி உழுகிறதன் மூலமாக ஒவ்வொரு தானிய வகையிலையும் இருக்கக்கூடிய சத்துக்களை நம்ம மண்ணுக்கு கொடுக்குறோம். இந்த காரியம் நம்மளுடைய டெல்டா மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து பயிர்களுக்கும் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான செயல்பாடு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பார்த்துட்டிங்கன்னா ஒரு 20 கிலோ அளவுள்ள விதை வேணும். என்னென்ன விதை வேணும்? தானிய பயிர்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் சோளம் வந்து 1 கிலோ எடுத்துக்கணும், கம்பு அரை கிலோ எடுத்துக்கணும், திணை 1/4 கிலோ, சாமை 1/4 கிலோ தானிய பயிர்களில். அதே மாதிரி பயறு வகை பயிர்களில் உளுந்து 1 கிலோ, பாசி பயிர் 1 கிலோ, பச்சை பயிர் 1 கிலோ, தட்டை பயிர் 1 கிலோ, கொண்டை கடலை 1 கிலோ. அதே மாதிரி எண்ணெய் வித்து பயிர்கள், அதில் நிலக்கடலை 2 கிலோ, சூரியகாந்தி விதை 2 கிலோ, எள்ளு அரை கிலோ, ஆமணக்கு 2 கிலோ. பசுந்தாள் உர பயிர்கள், அதில் தக்கை பூண்டு 2 கிலோ, சணப்பு 2 கிலோ, நரிப்பயிறு அரை கிலோ, கொள்ளு 1 கிலோ. இதே இதில் நறுமண பயிர்கள் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா கடுகு அரை கிலோ, வெந்தயம் 1/4 கிலோ, சீரகம் 1/4 கிலோ, கொத்தமல்லி 1 கிலோ. இதோட மொத்த கூட்டுத்தொகை 20. இப்போ நான் வேகமாக வாசிச்சிட்டேங்க. இது இந்த லிஸ்ட்டு வேணும்னா என்னோட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. கீழே கொடுத்துருக்க நம்பரில் நான் இந்த பதிவை அனுப்புகிறேன். இந்த 20 கிலோ விதைகளை வாங்கிட்டு வந்து நீங்கள் கடையில் வாங்கினாலும் சரி, அல்லது விற்கிறவங்கள்ட்ட தனியாக இதுக்குன்னே விற்கிறவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட வாங்கினாலும் அந்த 20 கிலோ விதைகளை தண்ணி ஊற்றி முதல் நல்லா கழுவணுங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை கழுவிட்டு தலை தட்டுற அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு அது கூட 200 gram Pseudomonas, 200 gram Azospirillum, 200 gram phosphobacteria. இந்த திரவங்கள்லாம் எங்கே கிடைக்கும்? பக்கத்தில் இருக்கக்கூடிய யூனியன் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அலுவலகத்தில் கிடைக்கும். பிடிஓ ஆஃபீஸில் இருக்கும் இல்லைங்களா, அங்கே கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து 200 200 கிராம் ஒவ்வொரு பாக்கெட்டு 200 கிராம் பாக்கெட்டில் கூட வச்சுருப்பாங்க. பின்னாடி தரம் பார்த்துக்கங்க. இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே உற்பத்தி பண்ணியிருந்தாங்கன்னா அதை எடுத்து அது கூட கலந்துக்கங்க. குறைந்தபட்சம் ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் ஊற வைங்க. ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடித்து விட்டுட்டு நிழல் காய்ச்சலை காய விடுங்க. அதை சாயந்தர நேரத்தில் விதைங்க. இப்படி விதைச்சதுக்கப்புறம் பல்வேறு பயிர்கள் பல்வேறு விதமாக முளைக்கும். உத்தேசமாக 45லேருந்து 50 நாட்கள். அந்த 50 நாட்கள் முடியிறப்ப நீங்கள் வரப்பில் நின்று பார்த்தீங்கன்னா மேடு பள்ளமாக வளர்ந்துருக்கும் எல்லா பயிர்களும். எந்த இதில் ஓரளவுக்கு பூ வந்திருக்கு அப்படி பார்த்துக்கங்க. அந்த பூ வந்ததை அடிப்படையாக வச்சு அதை மடக்கி உழுகணும். ரோட்டவேட்டர் போட்டுடணும் அல்லது உழவு கருவிகள் போட்டு மடக்கிடணும். தூக்கிக்கிட்டு நிற்கிறத கால் வச்சு நல்லா மிதிச்சு விட்டுறலாம். குறைந்தபட்சம் நல்ல வெயில் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருந்ததுன்னா, மேட்டுப்பகுதி மாவட்டமாக இருந்ததுன்னா 7 நாள்லேயே அது கருகி மண்ணோட மண்ணாக மக்கிரும். ஒரு சில ஈரம் இருக்கக்கூடிய பகுதியில், களிமண் பகுதியில் அது மக்கிறதுக்கு 10 நாள்லேருந்து 12 நாள் ஆகும். அந்த 15 நாட்களுக்கு அப்புறம் அந்த நிலத்தில் நம்ம இயல்பாக நம்ம அடுத்து நம்ம என்ன விவசாயம் பண்ணுறோமோ அதை பண்ணினோம்னா நமக்கு வித்தியாசமான, அதாவது இந்த நிலத்துல நான் போடுறேங்க, எனக்கு எதுவுமே வரமாட்டேங்குது, நானும் செஞ்சு செஞ்சு பார்க்குறேன், எவ்வளோ கொட்டி பார்க்குறேன், காசை இழந்து பார்க்குறேன், ஆனால் வரமாட்டேங்குதுன்னு எந்த இடத்துல நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் இந்த பயிரை நம்ம பண்ணோம்னா, இதை போட்டுட்டு ஒரு விவசாயம் பண்ணோம்னா நிச்சயமான லாபத்தை நம்ம எடுக்க முடியும். வரக்கூடியது ஒரு மழைக்காலம். இந்த மழைக்காலத்தில் அனைத்து பயிர்கள்லையும் அனைத்து நிலத்துலையும் எந்த விதை போடுறோமோ அந்த விதையோட முழுமையான லாபத்தை எடுக்கணுங்க. ஒரு ஏக்கருக்கு வாங்கக்கூடிய விதைகளில் இவ்வளோ கிலோ கிடைக்கணும்னு சொன்னாங்கன்னா அந்த இவ்வளோ கிலோ எடுக்கணும். அதற்கு இது வந்து ஒரு அடித்தளம். அதனால் கண்டிப்பாக இதை செய்யுங்க. இதில் உங்களுக்கு நிச்சய வருமானம் கிடைக்கும். இந்த போட்ட காசை நீங்கள் எடுத்துடலாம். சரிங்களா? அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.